We lead the web news.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, கௌரவ சக பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணையை நான் முதலிலே வழிமொழிகிறேன். மிக முக்கியமாக அவரால் கொண்டு வரப்பட்ட இந்த கடல் அரிப்பு என்பது மன்னார் மாவட்டம் தவிர்ந்த இன்னும் பல மாவட்டங்களில் இந்த கடலரிப்பினுடைய தாக்கம் பாரிய அளவிலே உண்டு. மிக முக்கியமாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய நெடுந்தீவு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட மாவலி துறைமுகத்துக்கு அருகிலே காணப்படுகின்ற பல இடங்கள் இவ்வாறு கடல் நீரினால் அரிக்கப்பட்டு நெடுந்தீவினுடைய கரையோரமாக இருக்கின்ற பல பாதைகள் கூட கடலரிப்பின் காரணமாக பாதைகளே காணாமல் போயிருக்கிறது. இது நெடுந்தீவு மண்ணிலே இப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த நெடுந்தீவு ஒரு தனித்தீவாக இருக்கின்ற காரணத்தால் அந்த பகுதிக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் எதுவும் கௌரவ அமைச்சர்களே இதுவரை செய்யப்படவில்லை என்பது துரதிருஷ்டவசமானது. அதே போல யாழ்ப்பாணம் நகரத்துக்கு அருகிலே இருக்கிற மண்டைதீவு, மண்டைதீவினுடைய கிழக்கு பகுதியிலே இவ்வாறான மிக பாரிய அளவிலான கடலரிப்பு நடைபெற்று எங்களால் கூட இந்த சில நிதி ஒதுக்கீடுகள் மூலமாக சிறிய சிறிய அளவிலே பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. இருந்தாலும் மண்டதீவினுடைய க கரையோரமாக இருக்கின்ற பாதைகளும் அந்த நிலப்பகுதிகளும் தொடர்ந்த நில கடல் அரிப்புக்கு உட்பட்டு கொண்டே இருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தில் திருக்கோயில் தமிழர்கள் நிறைந்து வாழுகின்ற இடத்துல இல்மனைட்டுக்காக மண்ணள்ளப்படுகின்ற அந்த பிரதேசங்களில் அந்த இடத்திலும் அதிகமான கடலரிப்பும் இன்னும் ஒரு கொஞ்ச நாட்களில் மண் எடுக்க எடுக்க இந்த கடலரிப்பின் ஊடாக கடல் நீர் நாட்டுக்குள் அந்த அந்த கிராமங்களுக்குள் வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்தும் அங்கே காணப்படுகின்றது. இதே போல கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய வலைப்பாடு, பள்ளிக்குடா போன்ற இடங்களில் கடலோரமாக இருக்கின்ற மணத்தரை பிரதேசங்கள், குறிப்பாக பள்ளிக்குடா கடற்கரையோரமாக இந்த பாதிப்பு பல தடவைகள் ஏற்பட்டிருக்கிறது. கடல் அரிப்போடு மழையோடு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக கடல் நீர் கிராமங்களுக்குள் வந்து அரிப்பு ஏற்பட்டு அங்குள்ள மக்களுடைய காணிகள் நல்ல தண்ணீர் இல்லாமல் கடல் நீராக மாறியும் இருக்கிறது. இவ்வாறான இடங்களில் அநேகமான வள்ளங்கள் கூட அந்த கடல் அரிப்பின் மூலமாக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு கட்டப்பட்ட கடல் பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட ரிட்டைனிங் வால், அந்த கடல் அரிப்புக்கான சுவர்கள் இடிந்து விழுந்த நிலையிலே காணப்படுகின்றன. ஆகவே இவை எவையும் கருத்திலே கொள்ளப்படுவதில்லை. அங்கே இருக்கின்ற கடற்தொழில் சார்ந்த அதிகாரிகளாலேயோ அல்லது இது சார்ந்த கடலோர காவல் திணைக்களத்தினாலேயோ இந்த கடலரிப்பு சம்பந்தமான விடயங்களில் அதிகமான கரிசனை செலுத்தப்படவில்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். மிக முக்கியமாக கௌரவ சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் கொண்டு வந்த பிரேரணை காலத்துக்கு மிக முக்கியமானது. இவ்வாறான கடலரிப்பின் காரணமாக பல கிராமங்களில் பல வளமான இடங்கள் அரிப்புக்குள்ளாகி இல்லாமல் போவதும், அவர்கள் வள்ளங்களை நிறுத்தி வைப்பதற்கான இடங்கள், தங்களுடைய அந்த கடலரிப்பை தடுப்பதற்கான அணைகள் கூட இல்லாமல் செல்கின்றது. குறிப்பாக நீங்கள் வலைப்பாட்டு கிராமம் கிளிநொச்சியிலே பெரிய அளவிலே ஒரு பெரிய அணை கட்டப்பட்டிருந்தாலும் கூட அந்த அணை கூட இன்று காணாமல் போயிருக்கிறது. அதேபோல பள்ளிக்கூட அவ்வாறான நிலைமையை சந்தித்திருக்கிறது. சுண்டிக்குளம் பகுதி, பேப்பாரப்பட்டி பகுதிகளிலும் இதே வகையான விடயங்களை அந்த மக்கள் சந்திக்கிறார்கள். ஆகவே இவை நிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை பதிவு செய்கின்றேன்.
We lead the web news.